ஒரு காலத்தில் கழுதை மீது துணியை சுமந்து சென்று ஆற்றங்கரைகளில் நடந்து வந்த சலவை தொழில் நகரமயமாக்கத்தின் தாக்கத்தில் லாண்ட்ரி என்ற தனி தொழிலாகவே வளர்ச்சி பெற்றது. இன்று பல கோடி ரூபாய் புழங்கும் தொழிலாக வளர்ந்துவிட்ட இதில் சில்லறை சலவை தொழிலகங்கள் மட்டுமின்றி நட்சத்திர ஹோட்டல், மருத்துவமனை போன்றவற்றின் தேவைக்காக இண்டஸ்ட்ரியல் லாண்ட்ரி என்ற பெயரில் பெருந்தொழில் அம்சங்களுடன் விரிவாக்கமும் நடந்துள்ளது. அடுத்த கட்ட வளர்ச்சியாக கடந்த சில வருடங்களாக மேலை நாடுகளில் உள்ளது போல காயின் ஆபரேட்டட் லாண்ட்ரிகள் சிறிய மாறுதலுடன் இந்தியாவில் செயல்பட தொடங்கின. இவ்வகை மையங்களுக்கு செல்லும் நபர் அங்கு தனது ஆடைகளை தானே துவைத்துக் கொள்ளலாம். ஆனால் அதிக உடல் உழைப்பு இன்றி. இங்கு வரும் ஆடைகள் எடை போடப்பட்டு கிலோ அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கப்படும். துவைப்பதற்கான சோப், கரை நீக்க பேஸ்ட் போன்ற பலவற்றுக்கும் இங்குள்ள மிஷின்களை தான் நாட வேண்டும். தற்போது பெங்களூரு, டெல்லி போன்ற நகரங்களில் இவ்வகை மையங்கள் சில இயங்கி வருகின்றன. சென்னையிலும் தொடங்கிய இம்முயற்சி ஏனோ தோல்வி காண இதற்கு முயற்சி செய்த சிலர் மீண்டும் பாரம்பரிய முறைக்கே திரும்பியுள்ளனர்.
ஃபாரின் கண்ட்ரீஸில் பார்த்தீங்கன்னா அங்கே பொல்யூஷன் ஃப்ரீ, ரெண்டாவது வேர்வையே வராது அங்கே. அதனால் ரொம்ப ஈஸியாக வாஷ் ஆகிடும். இங்கே உள்ள கிளைமேட் அப்படி கிடையாது. இங்கே ஒரு ஒரு காலரும் கஃப்பும் வந்து மேனுவலாக ப்ரஷ் பண்ணி போட்டு எடுத்தால் தான் இங்கே வந்து ரிசல்ட் கிடைக்கும்.
வெளிநாடுகளில் வெற்றிகரமாக செயல்படும் காயின் ஆபரேட்டட் லாண்ட்ரி சென்னையில் வெற்றி பெறாததற்கு இங்குள்ள தண்ணீரின் தன்மை, தட்ப வெப்பம் போன்றவையே காரணம் என்கிறார்கள். அதோடு இவ்வகை மையங்களை திறக்க தேர்ந்தெடுக்கப்படும் இடமும் வெற்றிக்கு முக்கியம் என்பது அவர்களது அனுபவம். அதாவது கணவன் மனைவி என இருவரும் வேலைக்கு செல்லும் குடும்பங்கள் அதிகம் வாழும் பகுதி, பணிக்கு செல்லும் இளம் வயதினருக்கான ஹாஸ்டல் உள்ள பகுதி போன்றவை இத்தொழிலுக்கு ஏற்றவை என கூறப்படுகிறது. இதுபோன்ற பிரச்சனைகளை புரிந்து கொண்டதால் தகுந்த மாற்றங்களோடு சென்னையில் இப்போது இவ்வகை மையங்கள் சில தொடங்கப்பட்டுள்ளன.
இப்போ வீட்டில் பண்ணும்போது டெஃபினட்டாக அவங்களுக்கு அவங்களோட எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், if மேடுனா மேடோட ஐ மீன் சேலரி, அப்புறம் soaps and powder, detergents, everything is a cost இன்னைக்கு. And moreover the labour involved. இப்போ மேட்ஸ் போட்டு போவாங்க அவங்க. இப்போல்லாம் most of the maids they work only morning ஒரு ஒன் டைம் ஒர்க் பண்ணுவாங்க. இவங்க இருக்கிற டைமில் இருக்க மாட்டாங்க. So definitely it's a trouble for all the household people.
தேவைகள் தான் புதுமைகளுக்கு தாய் என சொல்லப்படுவதுண்டு. அதன்படி நாகரீகம் பெறும் வளர்ச்சி, புதிய தொழில்நுட்பங்களின் வரவு, அதிகரித்து வரும் மக்களின் செலவழிக்கும் தன்மை போன்றவையை புரிந்து கொண்டவர்களுக்கு ஐடியாக்களும் கிடைத்தால் இந்த தொழில் மேலும் பல வகையில் மறுபிறவியாக மட்டுமல்ல புது பிறவியாகவும் வடிவெடுக்க முடியும்.
மாறிக்கொண்டே இருக்கும் மக்களின் வாழ்க்கை முறைக்கேற்ப அவர்களின் தேவைகள் அறிந்து சேவைகள் வழங்கும் வணிகங்களும் வளர்ந்து கொண்டுதான் வருகின்றன. இவ்வகையில் வந்துள்ள லாண்ட்ரோமேட் பெரிய வணிகமாக வளருமானால் இது ஒரு சிறந்த சுயதொழில் வாய்ப்பாக அமையும். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் மதுவுடன் வாசுதேவன்.